வணக்கம் குட்டீஸே. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகும் கதை ஒரு அழகான உருளைக்கிழங்கு குடும்பத்தை பற்றியது. அந்த குடும்பத்தில் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு குழந்தை இருந்தது. அது மிகவும் அழகாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தாலும் காலை நேரத்தில் பள்ளிக்கு போவது மட்டும் கொஞ்சம் சோம்பலாக இருந்தது. ஆனால் அதன் அம்மா தினமும் அன்பாக விளக்கிக் கொடுப்பாள். பள்ளிக்கு செல்வது எவ்வளவு முக்கியம், தினமும் சுத்தமாக இருக்க வேண்டும், நேரத்தில் எழுந்து தயாராக வேண்டும் என்று மெதுவாக கற்றுக் கொடுப்பாள். அன்று ஒரு காலை சூரியன் மெதுவாக உதிக்க சிறிய உருளைக்கிழங்கு குழந்தை அதை பார்த்து சிரித்தது. அன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று ஆவலாக இருந்தது. அப்படியே அம்மா கற்றுத்தந்த நல்ல பழக்கங்களை நினைத்தது. நேரம், சுத்தம், நண்பர்களுடன் நட்பு எல்லாத்தையும். அந்த நல்ல பழக்கங்களை பின்பற்றி அது பள்ளிக்குச் செல்லும் வழியில் மகிழ்ச்சியாக துள்ளிக்கொண்டே நடந்தது. பள்ளியில் கற்றது புதிய விஷயங்கள் அவன் மனதை குட்டையிலிருந்து மலராக மாற்றியது போல இருந்தது. அப்படித்தான் சிறிய பழக்கங்களே பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த சிறிய உருளைக்கிழங்கைப் போல நாமும் ஒவ்வொரு நாளும் நல்ல பழக்கங்களை பின்பற்றினால் நம் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறிவிடும். இதுதான் நம் இன்றைய கதையின் மோரல். நல்ல பழக்கங்கள் வளர்த்தால் நாளை ஒரு பெரிய சாதனை நிச்சயம்.